வணக்கம் சார்.
நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார். நமஸ்காரம்.
இன்று நம்முடன் இணைந்திருக்கிறது மிக மூத்த பத்திரிகையாளர், டெல்லி பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக பத்திரிகையாளர், தமிழ்நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் ராஜகோபாலன் அவர்கள் மட்டும்தான். அவர் அனைத்து ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களுடன் செய்தி சேகரிப்பதற்காக வெளிநாடுகளுக்கும் உள்நாடுகளுக்கும் சென்றிருக்கிறார். மேலும் நம்முடைய முதல்வர்கள், முன்னாள் முதல்வர்கள் கருணாநிதி மற்றும் ஜெயலலிதாவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர், ஈவன் சோ ராமசாமியுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். வணக்கம் சார், இன்று எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி
நன்றி நன்றி. நமஸ்காரம் சார். நமஸ்காரம்.
sir.
தங்களுடைய கலங்கரை விளக்கம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சதீஷ்குமார் என்னுடன் நேற்று பேசினார். கண்டிப்பாக ஊக்குவிப்பதல்ல, narendramodi யினுடைய புகழை பரப்புவதற்காக என்றவுடன் நான் ஒப்புக்கொண்டேன். மூத்தவர், எனக்கு மிகவும் அறிமுகமான இந்த மாதிரியான ஒரு யூடியூப் வைத்ததில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். டெல்லியில் உள்ள பல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களிடம், குறிப்பாக tamil தெரிந்தவர்களிடம் நான் இதை சொல்லுவேன். அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணாலும் பண்ணுவேன். இதன் மூலமாக பல நேயர்கள் இந்த கலங்கரை விளக்கம், இந்த யூடியூபை பார்க்க வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you sir, thank you sir. மிக முக்கியமான ஒரு சில கேள்விகள் இன்றைக்கு உங்களோட கேட்க வேண்டியது இருக்கு. முதல் வந்து இந்த pahalgam attack. இந்த pahalgam attack அதுக்கப்புறம் டெல்லியில அண்டர் கரண்ட் எப்படி இருக்கு? அதாவது பொலிட்டிக்கல் சர்க்கிள்ஸ்ல அண்டர் கரண்ட் எப்படி இருக்கு?
மிக மிக சிறப்பான கேள்வி. இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருப்பது மே மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்தரை மணி. இதே சமயத்தில் பிரதமர் narendramodi அவர்கள் தன்னுடைய இல்லத்திலிருந்து பிரதமருடைய அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார் என்ற breaking நியூஸை சொல்லி, அங்குதான் வார் ரூம் இருக்கிறது, அங்குதான் வரைபடம் போட்டு காண்பிப்பார்கள், அங்குதான் ட்ரோன் மூலமாக எடுத்த ஒரு புகைப்படங்களையும் வீடியோக்களையும் போட்டு காண்பிப்பார்கள். அதன் மூலமாக பிரதமருக்கு நன்றாக இருந்த ஒரு கருத்துக்களை எல்லாம், எதை நாம் தாக்க வேண்டும், எதை நாம் பாதுகாக்க வேண்டும், எப்படி போனால் எப்படி விளைவுகள் வரும், எப்படி விளைவு வந்தால் அதை நாம் சமாளிக்க முடியும் என்று பல கோணங்களில் சார் அவர் யோசனை செய்கிறார். கடந்த பதினைந்து நாட்களாக பிரதமர் narendramodi யுடைய ஒரே ஒரு கணம், அந்த கவனம் என்ன என்று கேட்டால், அவர் ஹிந்தியில் பாட்னாவில் பேசினாரே, மிட்டி மே மிலாதுங்கா அப்படின்னா நான் மண்ணை கவ்வ வைப்பேன் என்று சூழ்நிலை அளித்தார். அந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர் மிகவும் தீவிரமாக இருக்கிறார். ஒரு செய்தால் மறுவினை எப்படி வரும், அதை நாம் சமாளிப்பதற்காக தயாரிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் action plan B B C D என்றெல்லாம் போட்டு வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் எப்படி அம்மையார் இந்திரா காந்தி பங்களாதேஷை உருவாக்கினாரோ அதே ரீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் narendramodi நற்பெயரை எடுக்க வேண்டும், வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதற்காக pahalgam, புல்வாமா போன்ற இடங்களெல்லாம் தாக்குவித்து ஓடிவிட்டார்களே, அவர்களையெல்லாம் நான் நீதிக்கு கொண்டு வருவேன் என்றெல்லாம் சூளுரைத்தாரே பிரதமர் narendramodi. அதற்கான செயல்களை பிரதமர் narendramodi அவர்கள் amitshah உள்துறை அமைச்சர், ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர், டாக்டர் ஜெய்சங்கர் அயலுறவுத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், இந்த ஐந்து பேர் கொண்ட குழுதான் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று சொல்லுவார்கள். அந்த சிசிஎஸ் பல முறை விவாதித்த பிறகு தனக்கு தோன்றியதை இப்படி செய்தால் இப்படி வரும், இது நல்லதா கெடுதலா என்று அதிகாரிகளிடம் பகிர்ந்து கொண்டு, இது நல்லது என்று நான் நினைக்கிறேன், இதை கெடுதலாக்க கூடாது, தாங்கள் முன்னாடி அட்டாக் பண்ணும்போது இந்திய எல்லையிலிருந்து அட்டாக் பண்ணிட்டு திரும்பி வந்துவிடணும். கப்பற்படை தலைவர், விமானப்படை தலைவர், தரைப்படை தலைவர், ஆக மொத்தம் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் எல்லாரும் சேர்ந்து அவர் குறைந்தது நாற்பது மணி நேரம் விவாதித்திருக்கிறார். அதற்கான நோட்ஸ்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேஜஸ் இருக்கும் மிஸ்டர் சதீஷ்குமார். ஆக மொத்தம் narendramodiயுடைய plan meticulous, very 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 thoughtful, ரொம்ப கேர்ஃபுல். இதையெல்லாம் வைத்து வர்ணித்தார். குறைந்தது ஒரு நாற்பது ஐம்பது பக்கம் கட்டுரை எழுதலாம். அப்படியான ஒரு ஆளுமையை கொண்ட narendramodi தன்னுடைய பதினோரு வருட முத பிரதமர் அமைச்சருடைய பதவியில் இருந்த ஒரு நேர்மை, ஆளுமை, பதிமூன்று வருடம் முதலமைச்சராக இருந்த தன்னுடைய ஒரு திறமை அனைத்தும் வைத்து பார்த்தால் ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகளாக பிரதமருடைய பயணம் இன்று கண்டிப்பாக ஒரு திருப்பு முனையில் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன் சார். அதைத்தான் கலங்கரை விளக்க நேயர்களுக்கு சொல்லுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியா வெற்றி பெறும், narendramodi வெற்றி பெறுவார் என்ற சூழ்நிலை தான் எனக்கு தெரிகிறது சார்.
இது ஒரு முக்கியமான விஷயம் சார். இந்த பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கிறப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா U N Security Council meet in New York, அப்புறம் பாத்தீங்கன்னா I M F World Bank meet in Washington, இது ரெண்டுமே நடக்குது. இதோடைய முக்கியத்துவம், இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுது இன்னைக்கு இந்த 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 ஒரு கடினமான சூழ்நிலையில்?
இது இப்போ தாங்கள் ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. டெல்லியில் நடைபெறுவதெல்லாம் இப்ப பாருங்க, ஒரு போர் என்பது ஒரு பாகிஸ்தான் விரோதமான ஒரு சக்தியை சூழ்நிலையாடுவது என்றால் அது ஒண்ணு இன்ஸ்டன்ட் காஃபி நெஸ்கேப் மாதிரியோ ப்ரூ மாதிரியோ கிடையாது சார்.
பாலை கொட்டினோம் கலந்தோம் சாப்பிட்டோம் கிடையாது. குறைந்தது இருபது நாள் இருபத்தைந்து நாள் போராடக்கூடிய போர். அதில் பல விஷயங்கள் அடங்கியுள்ளன. வேர்ல்டு பேங்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் இண்டஸ் வேலி ட்ரீட்டி என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்கு இந்தியா தரக்கூடிய தண்ணீரை பற்றி ஜீலம் நதியிலிருந்து வரக்கிருக்கிறது. அந்த தண்ணீரை பற்றி தான் பேசியிருக்கிறார்கள் பல ஆண்டுகளாக. ஆனால் narendramodi முதல் முறையாக செய்தது அந்த தண்ணீரை நிறுத்திவிட்டார். பாகிஸ்தானில் பஞ்சம் வர ஆரம்பித்து விட்டது. ஏழை எளியவர் என்றெல்லாம் பார்க்கவில்லை. பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு சிவில் வாரை தோற்றுவிட்டார் narendramodi. காரணம், இராணுவத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையே சண்டை. எதற்காக இந்தியாவுடன் நான் சண்டை போட வேண்டும், சமாதானத்துடன் இருப்போமா என்றெல்லாம் கேள்விகள் வர ஆரம்பித்து விட்டது. அதற்காக வேர்ல்டு பேங்க் தான் மத்தியஸ்தம் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுல எல்லாம். அதுக்காகத்தான் வேர்ல்டு பேங்க் முக்கியத்துவம் வாய்ந்தது. அங்குதான் பரமேஸ்வரன் ஐயர் என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழர் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக இருக்கிறார். அவர் நேற்று முதல் தற்காலிகமாக இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டிலும் அவர் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக நியமிக்கப்பட்டு விட்டார் நேற்று முன்தினம் தான். காரணம் என்ன என்று கேட்டால், பாகிஸ்தானுக்கு ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கடன் தருவதாக இருக்கிறது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இரண்டு வருடத்தில். அதை இந்தியா தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா போராடி வருகிறது. போதாத குறைக்கு இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் இதே சமயத்தில் ஐந்தாம் தேதி மே மாதம் நிர்மலா சீதாராமன் இத்தாலிக்கு சென்று இத்தாலியில் இருக்கக்கூடிய தலைநகரில் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் என்று சொல்லுவார்களே, அந்த பேங்கில் எப்படி பாகிஸ்தானுக்கு பணம் தருவதை நிறுத்த வேண்டும் என்று நிறுத்தி இருக்கிறார்கள். இதில் மாபெரும் வெற்றி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பாத்தீங்கன்னா சார், தண்ணியை நிறுத்தினோம், எலக்ட்ரிசிட்டி நிறுத்தினோம். அங்க சப்ளை குறவுங்க. அங்க வந்து வெங்காயம், பூண்டு, அரிசி, கோதுமை, மைதா மாவு, மண்ணெண்ணெய் இதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இந்தியா மூலமா தான் எக்ஸ்போர்ட் ஆயிருந்தது இருக்கலாம். அதை நிறுத்தி விட்டோம். துபாயிலிருந்து வந்தால் அதை தேர்ட் கண்ட்ரி ஆபரேஷன்ஸ் நிறுத்திட்டோம். இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா narendramodi ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிள் தான் அவர் வந்து பண்ணியிருக்காருங்க இந்த மாதிரியான ஒரு யுக்திகளை. அதைத்தான் நான் வர்ணனையாக தங்களுடைய நேயர்களுக்கு நான் சொன்னேன் சொன்னேன்.
இப்போ இந்த இண்டஸ் ட்ரீட்டி, இண்டஸ் வாட்டர் நிறுத்திட்டாங்க. நேத்து வந்து இந்த இன்னொரு இதுல இருந்து ஒரு செட் ஆஃப் இது நீர் ஆற்றுக்கு செல்லும் நீட்டை டோட்டலா நிறுத்திட்டாங்க. இதனுடைய தாக்கம் வந்து பாகிஸ்தானுக்கு எத்தனை நாள்ல வரும்? அதாவது நிறுத்தின உடனே வருமா, இல்ல ஒரு certain period, maybe fifteen days, twenty days, thirty டேஸ்க்கு அப்புறம் வருமா?
வந்தாச்சு sir. They are feeling that heat sir. வர உள்ள வந்தாச்சுங்க. மெது மெதுவா அதனுடைய பல கிராமங்களுக்கு ஏற்கனவே தேக்கி வைத்திருந்த தண்ணியில் குறைந்தால்தான் அதனுடைய தாக்கம் ஏற்படும். அதற்கு குறைந்தது பதினைந்து நாள் முதல் இருபது நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகும். ஆனாலும் நாம் ஒரு மாதத்திற்கு முன்னதாக நிறுத்திவிட்டதனால் அங்கு தண்ணி பஞ்சம், காய்கறிகள் பஞ்சம், சப்ளை செயின் சப்ளை செயின் பிளாக் ஆனது. அதையும் தவிர நிதி பற்றாக்குறை. இப்படி பற்றாக்குறை ஏற்படுத்தி பாகிஸ்தானை சண்டை போடாமலே அவர்களுக்கு அழுத்தம் தர வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடியுடைய எண்ணம். இருப்பினும் மிட்டிமே மிலாதுங்கா என்று கோபத்துடன் சொன்னாரே, காரணம் ஒவ்வொருவரையும் அழைத்து கணவி கணவனை ஒற்று கொன்றுவிட்டு மனைவியை விட்டுவிட்டு நீங்கள் என்ன இந்துவா என்று கேட்டு நரேந்திர மோடியிடம் போய் சொல்லுங்கள் என்று சொன்னாரே, அவனுக்குத்தான் இந்த பதில். அதனால் சாதாரணமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஏழை மக்கள் அவதிப்படுகிறார்கள். காரணம் ஏன் இந்த தீவிரவாதத்தை பாகிஸ்தான் எடுத்துக்கொண்டது என்று தான் நரேந்திர மோடியின் மனதில் ஓடக்கூடிய எண்ண அலைகள். இது நாம் இருவரும் பேசுவது சார், என்னுடைய நாற்பது ஆண்டு கால முயற் முதிர்ச்சியிலும் பல ஆங்கில ஹிந்தி தொலைக்காட்சிகளில் நான் டிபேட்டில் கலந்து கொண்டதனாலும் பல யூடியூப்கள் தலையங்கங்களை படித்ததனாலும் சுருக்கமாக தங்கள் நேயர்களுக்கு இதைத்தான் சொன்னேன். இது மாதிரியான ஒரு நேர்மை, ஒரு ஒரு நேரலை, ஒரு வர்ணனை வேற எந்த சேனல்லையும் நீங்க பார்க்க முடியாது sir. You won't get this type of information sir.
Okay, இப்போ சார், இப்போ இது பண்றதுனால, அதாவது இந்த மாதிரி தண்ணீர் நிறுத்துறது, மற்ற சப்ளை செயினை கட் பண்றது, இது எல்லாமே பண்ற இந்திய அரசாங்கம் பண்றது, மோடி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதோட நிறுத்திக்குவாங்களா, இல்ல தாக்குதல் இருக்குமா, ராணுவ தாக்குதல் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும் சார். அதுக்காக தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வார் ரூம்ல போயிருக்காரு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம். இதெல்லாம் போனதே கிடையாது இது வரைக்கும். பதினைஞ்சு நாள் ஆகியும் அதற்கான ஒரு வரைபடங்களை எல்லாம் ராணுவ அதிகாரிகள் தயாரித்து வைத்து விட்டார்கள். அவரிடம் கொண்டு போய் ட்ரோன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளிப்பது, நாம் எப்படி பார்ப்பது என்று தான் எங்கே சண்டை போட போறார்களோ அந்த மாதிரி ஆன இடம் வரைபடங்களுக்கெல்லாம் சேகரித்து இந்த இடத்தில் தாக்குங்கள், இந்த இடத்தில் தாக்குங்கள் என்றெல்லாம் குறியிட்டு கொடுத்து வருகிறார். காரணம், சிலதெல்லாம் ரகசியமாக வைத்திருப்பதால் எனக்கு தெரிந்தது ஐந்து பர்சன்ட், தெரியாதது தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட். அதை நான் ஒற்றுக்கொள்ள வேண்டும். இது இராணுவ ரகசியம். எப்படி நிதிநிலை அறிக்கையில் பல கவர்மெண்ட் சீக்ரெட்ஸ் எல்லாம் டேட்டா செக்யூரிட்டி என்று சொல்லி உளவுத்துறையினர் பாதுகாக்கின்றனோ, அதை விட மிக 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 துல்லியமான ஒரு கோணலில் செல்லக்கூடிய இந்த யுத்தம் போர் கண்டிப்பாக வெற்றியடையும். அதனால் நுணுக்கங்களை எல்லாம் பலருக்கு தெரியாது, தெரிந்தாலும் சொல்லுவது சரியல்ல என்று தான் என்னுடைய கருத்து. இருப்பினும் இந்தியா வெற்றி பெறும், பாரத் மாதா கி ஜெய் என்றெல்லாம் ஒரு கோஷங்களை amitshah சொல்லிவிட்டார். சும் சும் கே மாறுங்கா என்ன குறி ஆளை பொறுக்கி எடுத்து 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 தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அச்சுடுவேன் என்று சூழலை சலித்தார் amitshah. ராஜ்நாத் சிங்கோ narendramodi கோபத்தில் இருக்கிறார், நாங்கள் ஒருவரையும் விடமாட்டோம் என்று பல இந்தி ஆங்கில பத்திரிகைகள் வந்த பேட்டிகள் மூலமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கங்கள் நன்றாக புரிகிறது சதீஷ்குமார்.
ஓகே சரி, இப்போ இந்த போர் வருகிறது போர் வருகிறதுன்னு வருகிறது என்று நாம் ஒரு கருத்தில் கொண்டார். அதனுடைய சாதக பாதகங்கள் என்ன? இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு அதனுடைய சாதக பாதகங்கள், பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு அது சாதக பாதகங்கள்?
இரண்டு மூன்று விதங்களாக நாம் பார்க்கலாம். எப்படி உக்கிரவாதத்தை தீவிரவாதத்தை ஒடுக்குவோம் என்று சொல்வதில் சாதகமாக இருக்கலாம். அது நரேந்திர மோடிக்கு வரக்கூடிய அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் ஒரு நிம்மதியாக இருக்கலாம். காஷ்மீர் பிரச்சனை தீர்ந்துவிடும். எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்டியை வைத்து தீர்ந்தெடுக்க வைத்தார்களோ காஷ்மீர் பிரச்சனை, அதே நோக்கத்தில் மீண்டும் narendramodi செய்தால் குறைந்தது பதினைந்து இருபது வருடங்களுக்கு இதனுடைய தாக்கம் இருக்கும் சார். ஒன்று. பாதகம் என்ன என்று கேட்டால், அவர்களுக்கெல்லாம் துன்பப்பட்டவர்கள் எந்த சமயத்தை எது பண்ணுவாங்கன்னு அவனுக்கே தெரியாது. ஏன்னா அவருக்கு பின்னாடி ஒரு தேச விரோத சக்திகள் இருக்கின்றன. எங்க ஒண்ணா அடிப்பாங்க போட்டு. நாம் இரண்டு பிரதமர்களை இழந்திருக்கிறோம், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போன்றவர்கள். ஆக மொத்தம் விஐபி செக்யூரிட்டி மீது தாக்குதல் நடத்துவார்கள். அல்ல என்றால் சைபர் செக்யூரிட்டி, இல்லை என்றால் விமான போக்குவரத்தினுடைய டேட்டா செக்யூரிட்டி எல்லாம் பிரீச் பண்ணுவாங்க. ரிசர்வ் பேங்க் அடி, இதெல்லாம் தெரிஞ்சு தானே இருக்கு சார். இது மாதிரியான ஒரு பாதகங்கள். இது இந்தியா சைடு. பாகிஸ்தான் சைடிலிருந்து பாகிஸ்தான் கண்டிப்பாக மூன்று அல்லது நான்கு துண்டுகளாகும் என்பதுதான் பல வர்ணனையாளர்களுடைய கருத்து சார். கூடிய விரைவில் பலூச்சிஸ்தான், ஆப்கானிஸ்தான் தனித்தனியாக போய்விட்டால் பாகிஸ்தானுடைய சீஃப் ஆஃப் அந்த ஆர்மி ஸ்டாஃப் இருக்கார், ஐஎஸ்ஐனுடைய தலைவர், அவருக்கு பல கோணங்களிலிருந்து தாக்குதல்கள் வரும். அதற்கு ரஷ்யா, இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் இதே சமயத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் பிரதமருடன் பேசிவிட்டார். இதையெல்லாம் மனசில் கொண்டுதான் ஆக மொத்தம் உலகத்தில் இருக்கக்கூடிய பத்து முக்கிய தலைவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், எதை எதை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் சில தூதுவர்கள் மூலமாக, தொலைபேசி மூலமாக narendramodi ஆலோசனை செய்து வருகிறார் என்பதுதான் நான் தங்களுடைய நேயர்களுக்கு சிறப்பு செய்தியாக சொல்வதில் ஆசைப்படுகிறேன். சதீஷ்குமார்,
இதுல சார், இப்போ இந்த போர் வருகிறது என்றால் அதனுடைய தாக்கம் பொதுவாக அது ரெண்டு ரெண்டு நாடுகளுக்குமே இருக்கும். நம்மளுக்கு தாக்கம், நம்மளுக்கும் தாக்கம் இருக்கும், பாகிஸ்தானுக்கும் தாக்கம் இருக்கும். உங்களுடைய கூற்றுப்படி பாகிஸ்தானுக்கு தான் அதிகமான தாக்கம்னே வச்சுக்கலாம். பட் அதோட கேஸ்கேடிங் எஃபெக்ட் இந்தியாவுக்கு வந்து cascading effect in terms of financial stress or loss of life of soldiers, everything அந்த மாதிரி இருக்கிறப்போ அது ஒரு சப்ஸ்டான்சியலா இருக்கும். பாகிஸ்தானுக்கு அதிகமா இருக்கும், நம்மளுக்கு கம்மியா இருக்கும். இதுக்கு வந்து என்ன பேக்கப் பிளான் இந்தியா இந்தியா வச்சிருக்கா?
தவறாக எண்ணக்கூடாது. தங்களை விட என்னை விட பிரதிதினம் narendramodi நாடி துடிப்பில் மன்னர், நாடி துடிப்பை பார்ப்பதில் மன்னர்.
இந்த இருபத்தைந்து கால பொது பொது வாழ்க்கையில் குறைந்தது லட்சம், இரண்டு லட்சம், மூன்று லட்சம், நான்கு லட்சம் பேர்களை கலந்து ஆலோசித்திருக்கிறார். போதாத குறைக்கு ட்ரம்ப், புட்டின் போன்றவரிடம் பிரதிதினம் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்தியாவினுடைய முக்கியத்துவம், இந்தியாவினுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். அதையும் தவிர சில ஆளுமை மிக்க தலைவர்கள் அவருக்கு ஆலோசனை செய்கிறார்கள். இதன் மூலமாக தங்களுடைய கேள்விக்கு ஒரே ஒரு பதில், இந்தியா எப்பொழுதும் தோல்வி அடையாது. தாங்கள் கேட்ட கேள்வி அனைத்திற்கும் நரேந்திர மோடியிடம் கண்டிப்பாக பதில் இருக்கும். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் அவர் எப்படி போர் தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறார். முதல்ல அவங்க உள்ள இன்டர்னல் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டு அப்புறம் அடிக்கிறார் பாருங்க. எவ்வளவு சாதனை இருக்கணும் அதுக்கு, எவ்வளவு திங்கிங் ப்ராசஸ் இருந்திருக்கணும் அதுக்கு, எத்தனையோ பேருடைய மனத்தினுடைய எண்ண அலைகள் இருந்திருக்கும் பாருங்க. அதுதான் என்னுடைய கருத்து சார்.
ஸோ அதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை, அதுக்கெல்லாம் perfectly planned, all plans are in place நீங்க சொல்றீங்க.
Very meticulously planned sir, very meticulously planned. You cannot just imagine. ஏன்னா இது இல்லாட்டா இது மாதிரி நாற்பது மணி நேரம் அவர் செலவழித்திருப்பாரா இத்தனை நாளுக்குள்ள? So these are all certain you know strategic replies which you know we should not discuss on television sir.
Okay sir, world பேங்கை பொறுத்த வரைக்கும் one Mister Iyer is in executive டைரக்டர்னு சொன்னீங்க. ஸோ ஒரு அதை வந்து அதை பாகிஸ்தானுக்கு அனுப்ப வேண்டிய நிதிகளை வந்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்றீங்க. அது ப்ராக்டிக்கலா பாசிபிள்?
கண்டிப்பா கண்டிப்பா பாசிபிள். பாசிபிளா இல்லாட்டா ஏன் ட்ரை பண்றாங்க சொல்லுங்க பார்ப்போம். எதையும் எந்த கிரைசிஸையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிக்கொள்வதில் நரேந்திர மோடிக்கு நிகரானது narendramodi ஒருவர் தான். நான் குறைந்தது நாற்பது ஐம்பது சீனியர் பாலிட்டிஷியனுடன் நெருங்கி பழகி இருக்கிறேன். நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல குணங்கள் என்ன என்று கேட்டால், சோதனை காலத்திலும் தலை நிமிர்ந்து நின்று அந்த சோதனையை சாதனையாக செய்வார். உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், தமிழகத்திலிருந்து இருக்கக்கூடிய சிவன் என்று தலைவராக இருந்தார் இஸ்ரோ, அவர் ஒரு ஏவுகணை வீழ்த்தினாதால் அவர் மனம் உடைந்து போனார். பிரதமர் ஏர்போர்ட் மட்டும் வந்துட்டார். கேள்விப்பட்ட உடனே திருப்பி போனார். அங்க அங்க சிவனை கட்டி கொண்டு அழுதார். அழாதே, வெற்றி நிச்சயம் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மனதில் இருக்கக்கூடிய தாக்கங்களை எடுத்து தோளில் தட்டி கொடுப்பவர் narendramodi. ஆக மொத்தம் அந்த மாதிரியான எண்ணம் உடையவர் தான். He will not disrespect the அவங்களுடைய எதிர்க்கு இராணுவத்தினுடைய அதிகாரிகளுடைய சேவைகளை கண்டிப்பாக மதிப்பார். இந்தியா வெற்றி பெறும். இனி நாம் தமிழ்நாட்டை பற்றி பேசலாம் சார்.
ஓகே, இன்னொரு முக்கியமான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ congress வந்து இந்த இதுக்கு வந்து அவ்வளோக்கா சப்போர்ட் பண்றது
சார் congress செத்து போச்சு சார். congress பத்தி ஏன் சார் பேசுறீங்க?
இல்ல, அதுல இல்ல அது முக்கியமான கேள்வி வந்து ரேவந்த் ரெட்டி வந்து ஓப்பனா வந்து சப்போர்ட் பண்ணார் Andhra C M.
congress
And even Pinarayi Vijayan கேரளால இருந்து சப்போர்ட் பண்ணினார். இது வந்து ரெண்டுமே ஒரு கன்வர்ஜென்ட் டைவர்ஜென்டா இருக்கு சார். அதாவது ரெகுலரா வந்து அவங்க congress ஒட்டி போவாங்க. இந்த டைம் ரெண்டு பேரும் தனியா வந்து தனியா சப்போர்ட் பண்றாங்க.
இதுதான் நரேந்திர மோடியினுடைய ஒரு ஒரு சூழ்ச்சி மனப்பான்மை என்பது. இல்லாம இவ்வளோ டென்ஷன் இருக்கக்கூடிய பினராயி விஜயனை பார்த்துட்டு ஓமர் அப்துல்லாவெல்லாம் பார்த்துட்டு ஓவைசி அவர்களை தன் பக்கம் இழுப்பாரா சார்? அதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும் சார். இன்று சுப்ரீம் கோர்ட்ல கூட நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் வக்ஃப் போர்டு பில் வந்தது. சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லிட்டாரு, அடுத்த சீஃப் ஜஸ்டிஸ் வரும்போது பாத்துங்கன்னுட்டு அவர் பாட்டு கை தட்டிட்டு போயிட்டாரு. இந்த வக்ஃப் போர்டு பில் வந்ததுனால வந்த எதிர்வினைகள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிர்த்து பேசிய நிஷிகாந்த் தூபே என்ற கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி, அவருக்கு இன்னி அவர் மன்னிப்பு கொடுத்தாலும் அது மாதிரியான சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர் எண்ண அலைகளை எல்லாம் கூலாக செய்துவிட்டு குளுமையாக செய்துவிட்டு சுப்ரீம் கோர்ட் மீது கூட இருக்கக்கூடிய ஒரு காத்தத்தை இன்ன பின்னாரி விஜயனை தவிர ஓவைசி எவ்வளவு பேசியிருக்காருங்க, ஓமர் அப்துல்லா எவ்வளவு பாராட்டுறாருங்க நரேந்திர மோடியை. நான் வந்து விருந்தாளிகளாக வந்த கர்நாடகத்தினர், ஒரிசாவினர், குஜராத்தினர் என்னுடைய ஸ்ரீநகருக்கு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் சுத்து போல பண்ணாரு, எங்களுடைய லோக்கல் இன்ஃபுளுயன்ஸோட தான் பண்ணியிருக்காங்க. இல்லை அப்படின்னா நான் வந்து சட்டசபையில இந்த ஒரு நாள் சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தில் பேசும்பொழுது எப்படி நான் மத்திய அரசாங்கத்துடன் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கேட்க முடியும் என்று கேட்டார். அதுதான் ஒரு தன்மையான பேச்சு, ஸ்டேட்ஸ்மேன் லைக் ஸ்பீச். அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பினராயி விஜயன் சொன்னதும் ரேவந்த் ரெட்டி சொன்னதும் மற்றும் காங்கிரஸ்காரர் சொன்னதும் காங்கிரஸை கட் பண்ணி விட்டார் பாருங்க narendramodi. எப்படி இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினைந்தில் நான் மிக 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 நெருக்கமாக அருண்ஜேட்லியுடன் பழகி இருக்கிறேன். அப்பொழுது congress முக்த் பாரத் என்ற ஒரு கோஷத்தை கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் congress இல்லாத இந்தியாவை செய்து காண்பித்தார். அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் narendramodi அவர்கள் சூழலை ஆச்சரிக்கிறார். மிட்டிமே மிலாதுங்கா என்ற ஒரு சப்தம் என்பது பாகிஸ்தானை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கண்டிப்பாக வீழ்த்துவார் என்ற நம்பிக்கைத்தான் இருக்கிறது. அதற்கு பினராயி விஜயனோ ரேவந்த் ரெட்டியோ எதிர்வினை சொன்னாலும் அதையெல்லாம் சமாளிப்பார் narendramodi.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், இந்த கேரளால விழிஞ்சம் துறைமுகம் இனாகிரேஷனுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ்ல எல்லாரும் இருப்பாங்க. ஆனா சசி தரூருக்கு மட்டும்தான் அவர் கை கொடுத்தார். சசி தரூருக்கு மட்டுமே கை கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த C W C meet, Congress working committee meet நடந்தது. அந்த congress ஒர்க்கிங் கமிட்டி மீட்ல மூணு பேர் ஆப்சென்ட். ஒன்னு இவரு சசி தரூர், மனிஷ் திவாரி, ஆனந்த் சர்மா, மூணு பேரும் இவங்க ஆப்சென்ட்.
மனிஷ் திவாரி, அனந்த் சர்மா.
இது வந்து என்ன ஒரு சிக்னல் கொடுக்குது?
congress இருக்க ஒரு பிளவு, narendramodi மூலமாக congress உக்கு ஒரு உள்ள ஒரு பிரஷர் இருக்கு பாருங்க. சசி தரூருக்கு கை கொடுத்ததை பற்றி சொன்னார். ஆனால் அதே மேடையில் narendramodi பேசியதையும் தாங்கள் நினைவு கூற வேண்டும். பினராயி விஜயனுக்கு, சசி தரூருக்கு நான் நடுவே மூவரும் இருந்து இந்த புகைப்படத்தை பார்த்தால் பலருக்கு தூக்கம் வராது என்று சொன்னார் ராகுல் காந்தி மனதில் வைத்துக் கொண்டு. சோ ஆக மொத்தம் narendramodiக்கு பாகிஸ்தானை விட இந்தியாவில் congress ஐ வீழ்த்த வேண்டும், தமிழகத்தில் congress ஐ வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு மன இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சம்மித் பாத்ரா சொன்னார் பாருங்க, இந்திய அலையன்ஸ் இல்லை, இது வந்து பிண்டி அலையன்ஸ், ராவல் பிண்டி அலையன்ஸ் சொன்னார். ஸோ தேர்ஃபோர் அவங்களுக்கு இருக்கக்கூடிய யோஜனைகள் எல்லாம் பாகிஸ்தான் ஒழிஞ்சு போற மாதிரி congress ஐயும் ஒழிக்கணும் என்பதுதான் அரசியல் ரீதியாக தந்திரம் செய்கிறார் narendramodi.
ஓகே, இந்த tamilnaduல சார் இப்போ திமுக திமுக அரசு ஆட்சியில் இருக்கு. இந்த திமுக அரசை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து ஒரு பிரிவினைவாத போக்கு தான் கையாள்வாங்க. ஸோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு இந்த pahalgam attack அப்புறம் வந்து முதலமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கார். இது வந்து எந்த, அதாவது அந்த பிரிவினைவாத போக்கு நீ கையாண்டா நம்மளுக்கு தேராது அப்படின்னு பயந்துட்டாரா, இல்ல வேற ஏதாவது ரீசன் இருக்கா?
நீங்க முதல் சொன்ன கருத்து தான், பயந்துட்டார் தான். ஏன்னா narendramodiயினுடைய ஆளுமையை மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுத்த பிறகு narendramodiயிடம் இருக்கக்கூடிய ஒரு பயத்தை, amitshahவிடம் இருக்கக்கூடிய ஒரு கலகலத்தை மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டு விட்டார். எந்த மு க ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராகுல் காந்தி பிரதமராக முன்னிறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் முத பிரதமராக வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் என்று சொன்னவர், திடீரென்று முதலமைச்சராக இருந்தவர் பிரதமராக narendramodi வந்த பிறகு அவர் முகத்தில் பூசிய கரி என்று தான் பலர் சொன்னார்கள். அந்த சமயத்தில் அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்திய அலையன்ஸில் திமுக இருந்தாலும், இந்திய அலையன்ஸுக்கு ராகுல் காந்தி பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணாலும் இந்தியாவிற்கு சுதந்திரமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. காரணம், சைனீஸ் வாகா சண்டையாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் பங்களாதேஷ் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாகிஸ்தானாக இருந்தாலும் இந்தியாவின் பாதுகாப்பிற்காக இந்தியாவிற்கு உதவி செய்வது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலுறவு கொள்கை என்பதை அண்ணாதுரை பார்லிமெண்ட்லே பேசியிருக்காரு. அதை வைத்துத்தான் மு க ஸ்டாலினும் தந்தை கருணாநிதியினுடைய அணுகுமுறையில் வைத்து செய்திருக்கிறார். இருப்பினும் மனசுக்குள்ள ஒரு கலகலப்பு, ஒரு சிரிசிரிப்பு, ஒரு பயம், வயத்துல புலி கரைச்செல்லாம் இருக்குங்க சார்.
இப்போ இந்த திமுக கூட்டணி, அதாவது கடந்த இரண்டு கடந்த பத்து வருடங்களாக நாற்பது எம்பிக்களை வந்து tamilnaduல இருந்து தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கு. பட் அதனால பத்து பைசா வந்து tamilnaduக்கு எதுவும் நல்லது நடக்கல. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பீரியட்லயுமே அவங்க பவர்ல இல்லை.
சும்மா வந்து டெல்லியில கேன்டீன்ல சாப்பிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதனால தமிழக மக்கள் வந்து ஏதாவது மிகப்பெரியதாக இழந்து விட்டார்களா இல்ல எது, அதாவது இதை எப்படி நீங்க உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாற்பது எம்பிக்கள் தமிழகத்தில் வந்தவர்கள் தாங்கள் சொன்ன மாதிரி கேன்டீன்ல சாப்பிட்டுட்டு பாட்டுட்டு போயிட்டே இருக்காங்களே தவிர there is no substance. எட்டு கோடி தமிழக மக்களுக்கு கடந்த பத்து வருடங்களாக திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் செய்தது என்ன என்று கேட்டால் சாதனை அல்ல, துரோகம் என்று தான் சொல்ல முடியும். உதாரணத்திற்கு இலங்கையில் இருக்கக்கூடிய அம்மன் தோட்டையில் சைனாவினுடைய உளவு கப்பல் வந்திருந்த பொழுது தமிழகத்திலிருந்து எந்த எம்பியும் அதை எழுப்பவில்லை. காரணம், சைனாவும் congress உம் ஒன்னா இருக்கிறதுனால, இந்திய அலையன்ஸும் சைனாவும் ஒன்னா இருக்கிறதுனால நம்ம பேசினாதான் அயலுறவு கொள்கைகள் மாறுபடுமோ என்று சொன்ன பயம் திமுகவிற்கு இருந்தது. ஒரு எம்பி கூட அதை பத்தி பேசலீங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் தமிழக தொழில் வளர்ச்சிக்காக இந்த நாற்பது எம்பிக்கள் செய்த சாதனையை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் கொள்கிறார். Annamalai கேட்கிறார், நயினார் நாகேந்திரன் கேட்கிறார். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் மௌனமாக இருக்கிறது? அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க பார்ப்போம். ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் amitshah, நட்டா மேலாக narendramodi யுடைய ஆணையின் பெயரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பூண்டோடு வேரோடு கலப்பி விட வேண்டும். எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால், எப்படி ஹரியானாவில் மீண்டும் மூன்றாவது முறையாக வந்தார்களோ, எப்படி தேவேந்திர பட்னவிஸ் மீண்டும் மகாராஷ்டிராவில் வந்தாரோ, அதே மாதிரியான யுக்திகளை amitshah கடைபிடிக்க இருக்கிறார். அதை கண்டுத்தான் திமுக வயிற்றில் நன்றாக ஜுரம் வந்து விட்டதாகத்தான் பாஜகவினர் டெல்லியில் பேசுகிறார்கள். சதீஷ்குமார்,
அதே மாதிரி சார், இந்த தெலுங்கானால டிஆர்எஸ், அதாவது டிஆர்எஸ் வந்து இப்போ ஆட்சியிலிருந்து அகற்றப்படுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மதுபான ஊழல். அவருடைய டாக்டர் கவிதா அவங்க எல்லாம் சம்பந்தப்பட்ட மதுபான ஊழல், டிஆர்எஸ் வந்து ஆட்சி இழந்தது தெலுங்கானால. அடுத்தது அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில ஆட்சி இழந்து அதே மதுபான ஊழல். இப்ப வந்து டாஸ்மாக் ஊழல் இடி ரைட் பண்ணிருக்கு தமிழ்நாட்டுல. ஸோ இது ரெண்டு மாநிலங்கள் முன்னாடி முன்மாதிரியாக எடுத்து தமிழ்நாட்டிலும் திமுக ஆட்சியை இழக்குமா?
போக போகத்தான் பார்க்கணும் சார். ஏன்னா பாருங்க, ரெண்டு மந்திரிகளை இழந்து விட்டார் மு க ஸ்டாலின், செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி. இன்னும் ஐந்து மந்திரிகளை இன்னும் வரக்கூடிய பத்து நாட்கள், ஒரு மாதம், இரண்டு மாதத்தில் இழக்க இருக்கிறார். குறிப்பாக கே என் நேரு போன்றவர்கள், ராஜ கண்ணப்பன் போன்றவர்கள் மற்றும் தங்கம் தென்னரசு, பெரியசாமி போன்றவர்கள் எல்லாம் இனி கோர்ட்ல இருந்து கேஸ் வந்துடுச்சுன்னா they cannot take stop, you know, take stay from Supreme Court.
பல ஆண்டுகளா வரக்கூடிய கேஸ் இது. அவனுடைய ஒரு துரதிருஷ்டம். இன்னல்களிடையே திமுக இருப்பதாகத்தான் வழக்கறிஞர்கள் பலர் பேசுகிறார்கள். காரணம், நாளை மறுநாளோ அல்லது பத்து நாளைக்குள்ளேயோ கே என் நேருடைய உறவினர் ரவிச்சந்திரன் கண்டிப்பாக கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டிடம் அவ்வளவு சிக்கி இருக்கிறது சில ஆவணங்கள். ட்ரூ வேல்யூ ஹோம்ஸை பற்றி அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல்கள் மட்டற்றது, கணக்கில்லாதது. ஒரு உதாரணத்திற்கு amitshahவிடம் ஒரு ரகசிய அறிக்கை இருக்கிறது சதீஷ்குமார். அந்த ரகசிய அறிக்கையில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கட்சியில் திமுகவுடைய அமைப்பு கட்டுப்பாட்டில் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தைந்து மாவட்டங்கள் இருக்கதாக தெரிகிறார். அதாவது மாவட்ட செயலாளர்கள் முக்கிய பதவியில் இருப்பவர்கள். அதை தவிர தலைமைச் செயலகத்தில் பத்து பேர் அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிறார். எல்லாம் சேர்ந்து நியர்லி பிப்டி இந்த டிஎம்கே லீடர்ஸ் எல்லார் கையிலையும் குறைஞ்சது பத்து கோ பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்னு இருக்குன்னு ஒரு லிஸ்டே வச்சிருக்கார் amitshah, உளவுத்துறை மூலமாக கிடைத்தது. இதையெல்லாம் தேர்தல் காலத்தில் வெளியிட்டார்களே ஆனால் டோட்டலா பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அதெல்லாம் கணக்கு வர ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, you won't be there in Tamil Nadu politics Satishkumar. இதையெல்லாம் எப்படி செய்ய இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு வருடம் இருக்கிறது. அதற்கான அணுகுமுறைகளை amitshah நன்றாக வரைபடம் தீட்டி விட்டார். அதற்காகத்தான் நட்டாவும் நிர்மலா சீதாராமன் சென்ற மாதம் சென்ற வாரம் சென்னைக்கு வந்திருந்தார்கள். அடுத்த இருபதாம் தேதி சென்னைக்கு வர amitshah. Edappadi பழனிசாமியுடன் ஒரு ஒரு கூட்டணி வைத்ததிலிருந்து திமுகவிற்கு கதி கலங்கிவிட்டது, சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கில தொலைக்காட்சிகள் Republic, Times Now, India Today, N D T V இந்த மாதிரியான தொலைக்காட்சிகளில் நான் பிரதிதினம் விவாதங்களில் பங்கேற்கிறேன். எனக்கு வரக்கூடிய டேட்டாக்கள், நான் தனியார் தொலைக்காட்சி ஒன்று ஆலோசகராக இருக்கிறேன், எனக்கு வரக்கூடிய டேட்டாக்கள்லாம் வைத்து பார்த்தீர்களானால் தமிழகத்தில் திமுக பொதுமக்கள் வாக்காளர்களிடம் விலகிவிட்டது. குறைந்தது நாற்பது முதல் ஐம்பது சீட்டு வந்தாலே அதிகம் என்றெல்லாம் சீட்டு கணக்கில் பேசுகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி நூத்தி நாற்பது இடங்களை பெறக்கூடும் என்று amitshahவிடம் இருக்கக்கூடிய அட்டவணை தெரிவிக்கிறது சதீஷ்குமார்.